நீயா நானா ஷோல போய் கலந்துக்கிட்டதை வச்சு நிறைய பேர் ட்ரால் பண்ணுறீங்க நிறைய அப்யூசிவ் நிறைய வேர்ட்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அதுக்கெல்லாம் பயந்து நான் இந்த வீடியோ போடுறேன் தயவு செஞ்சு நினச்சிக்காதீங்க நீயா நானால என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் நீயா நானா இஸ் அ ஷோ வாஸ்க்கார்ட் ஃபார் எயிட் அவர் எட்டு மணி நேரம் ரெக்கார்ட் பண்ண ஒரு விஷயத்தை வெறும் நாற்பத்தஞ்சு நிமிஷம் எடிட் பண்ணி போட்டிருக்காங்க அது மட்டும் இல்லாம நீங்க எல்லாருமே வந்து அன் எடிட்டட்ஷன் பாத்தீங்கன்னா என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயம் தெரியும் ஒரு பக்கம் வந்து டாக விரும்புறோம் அது மட்டும் இல்லாம தெருநாய்களை ஆதரிக்கிறோம்னு சொல்றவங்களோ இன்னொரு பக்கம் வேண்டான்னு சொல்றவங்க அப்படின்னு தான் எடுத்தாங்க ஆனா ஆப்போசிட் சைட்ல இருக்கவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பு தான் அதிகம் அதாவது எங்கெல்லாம் பிரச்சனை நடந்திருக்கோ அவங்களெல்லாம் தேர்வு செஞ்சு உட்கார வச்சு அவங்க எக்ஸ்பிளனேஷனை கேட்ட கோபி அவர்கள் இந்த சைடுல எதுக்காக வேணும் அப்படின்னு நாங்க சொன்ன விஷயத்த அவர் கேட்கல எப்ப வந்து மைக்ல நாங்க பேசணும் அப்படின்னு ஆரம்பிச்சாலோ இல்ல இல்ல பேசாதீங்க பேசாதீங்க உங்களுக்கான சான்ஸ் வரும்போது போது நீங்க பேசலாம் வேண்டாம் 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 அப்படின்னு சொன்னாங்க அது மட்டும் இல்லாம இந்த பக்கத்துல இருந்தவங்க அத்தனை பேருமே வந்து இன்னர்சென்ட் பீப்புளா வந்து கூப்பிட்டு இந்த பக்கத்துல அதாவது அந்த விஷயம்னா என்னன்னே தெரியாத மக்களை இந்த பக்கத்துல கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்கள பேசுங்கன்னு சொல்லிட்டு இந்த பக்கத்துல இருந்தவங்க வந்து முழுக்க முழுக்க அதை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சவங்க மட்டும் இல்லாம யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்கள தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்து ஒரு டாக் ஷோல உட்கார வச்சு என்ன பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியல என்ன வந்து இந்த ரெண்டு வந்து மோத விட்டு அழகு பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்களா மேட்ரு ஆஃப் டிஆர்பி எதுக்காக நீங்க இந்த மாதிரியான ஒரு ஒரு அக்லி கேம் விளையாடி இருக்கீங்க எங்களுக்கு ஒண்ணுமே புரியல இது வரைக்கும் வந்துட்டு எந்த ஒரு சேனல் பத்தியோ எந்த ஒரு ப்ரோக்ராம் பத்தியோ இது வரைக்கும் நான் பேசுனதே கிடையாது இதனால பர்சனலா பாதிக்கப்பட போறது வந்து அந்த வாயில்லா ஜீவன்கள் மற்றும் நாங்க எல்லாரும் தான் அது மட்டும் இல்லாம இது எதை பத்தியுமே யோசிக்காம அங்க ஒன்னு பேசினதை இங்க தூக்கி போட்டீங்க இங்க தூக்கி போட்டதை இங்க தூக்கி போட்டீங்க மாத்தி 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 நீங்க ஒரு இடத்துல போட்டிருக்கீங்களே அது என்ன எடிட்டட் வேர்ஷன் நீங்க நினைச்சிருக்கீங்க ஒருத்தங்க பேசும்போது இன்னொருத்தங்க சிரிக்கிறது இதுதான் எடிட்டட் வேர்ஷனா ஒட் யூ திங்க் இந்த பாருங்க மக்களே முழுக்க முழுக்க வந்து பெட்ஸும் நமக்கு வேணும் அதே மாதிரி அந்த வாயில்லா ஜீவனங்களுக்கும் நியாயம் கிடைக்கணும் அதே மாதிரி மக்களாகிய நாமளும் அவங்க கிட்ட கடி வாங்காம எந்த அளவுக்கு தோழமையோட இருக்க முடியும் அதுக்கான சொல்யூஷன் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஷோல போய் தவிர மத்தபடி வேற எதுக்குமே கிடையாது இதுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் கண்டிப்பா வந்து ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் போகணுமே தவிர மத்தபடி உங்க வெறுப்பை சம்பாதிக்கணும் இல்ல உங்க மனசை ஹர்ட் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது நானும் ஒரு மனுஷி தான் எங்களுக்கு எனக்கும் ஒரு குடும்பம் இருக்கு அப்படி இருக்கும்போது எப்படி உங்க எல்லாரையும் நான் விற்க முடியும் இன்னைக்கு இந்த இடத்துல நான் இருக்கேன்னா அதுக்கு முக்கியமான காரணமே நீங்க எல்லாரும் தான் அப்படி இருக்கும்போது எதுக்காக நீங்க பாதிக்கப்படணும்னு நான் ஆசைப்படுவேன் அதை கொஞ்சமாவது யோசிக்கிறீங்களா